மதுரை மக்களை, நம்ம மதுரையில இந்த ஒரு ஸ்பாட்ல தங்க காயின், வெள்ளி காயின்லாம் ஃப்ரீயா கொடுக்குறாங்களா? ஆமாங்க, அது எந்த ஸ்பாட், அந்த ஸ்பாட்ல வேற என்ன ஆஃபர்லாம் இருக்குன்றதை இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம பேஜ் ஃபாலோ பண்ணாங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம மதுரையில அக்டோபர் ரெண்டாம் நேத்து சென்னை மொபைல்ஸ் அவங்களோட புதிய பிரான்ச்சை அண்ணா நகர் அம்பிகா தேட்டர் பக்கத்துல ஓபன் பண்ணிருக்காங்க. இவங்க கிட்ட இப்போ ஓப்பனிங் ஆஃபரா ஸ்மார்ட் போன் வாங்குற எல்லாருக்குமே தங்க காயின் ஃப்ரீயாவும், ஆயிரம் ரூபாய்க்கு மேல அக்சசரிஸ் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வெள்ளி காயின் ஃப்ரீயாவும் கொடுக்குறாங்க. ரீசெண்டா லான்ச் ஆகி கலக்கிட்டு இருக்க ஐபோன் சிக்ஸ்டீன் இவங்க கிட்ட எழுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கே கிடைக்குது. இது போக ஐபோன்ல இருக்க மத்த சீரிஸ்க்குமே ஆஃபர் பிரைஸ்ல அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சாம்சங் எஸ் டுவெண்ட்டி ஃபோர் வாங்குறீங்க அப்படின்னா டூ ட்ரிபிள் நைனுக்கு அவங்களோட ஏர்பட்டும் வாங்கிக்கலாம். எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ராக்கு ஏர்பட் ஃப்ரீயாவே கொடுத்துருவாங்க. இது போக ஓப்போ, விவோல வாங்குறீங்க அப்படின்னா நெக் பேண்ட் இல்லாட்டி ஸ்மார்ட் வாட்ச் இல்லாட்டி ஸ்பீக்கர் ஃப்ரீயா கொடுக்குறாங்க. இவங்க கிட்ட ஏசி எல்லாம் வெறும் ஒரு ரூபா கொடுத்து இஎம்ஐல எடுத்துக்கலாம். ஸ்மார்ட் டிவில எல்ஜி ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச் வாங்குறீங்க அப்படின்னா one month free E M I offer இருக்கு. லேப்டாப் வாங்குறவங்களுக்கு கீபோர்டு, மவுசுமே ஃப்ரீயா கொடுக்குறாங்க. இது போக இந்த பிரான்ச்ல பதினஞ்சாயிரத்துக்கு மேல நீங்க பர்ச்சேஸ் பண்ணாலே போதும், ட்ராலியுமே ஃப்ரீயா கொடுத்து அசத்திக்கிட்டு இருக்காங்க. மறக்காம இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி ஆஃபர்ல அள்ளி போட்டு வாங்க. இதே மாதிரியான மதுரை வீடியோஸ் நிறைய தெரிஞ்சுக்க உங்க அன்புக்குரிய Tnvlogger ஃபாலோ பண்ணிக்கோங்க.